குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும். குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும்?
ஆமா, ஏற்கனவே அந்த காதல் நெஞ்சத்துல அடப்பு இருக்குன்னு 2 ஸ்டெண்டு போட்டிருக்கு. அதையும் வச்சுக்கிட்டு இப்போ குடியிருக்க வரணுமா? அப்படி போனவங்க கதையெல்லாம் இப்போ ஒண்டவாளமா வருது. அந்த நினைப்பை எல்லாம் ஒரு பக்கமா வச்சுக்கிட்டு 2 நாளா வேலைக்காரி வரல. அந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவ வந்து ஹெல்ப் பண்ற வழிய பாருங்க. இதுக்கு தான் ஊர்ல சொல்லுவாங்க, மரத்துல இருக்கும் பலாக்காயை விட கையில இருக்கும் கலாக்காய் எவ்வளவோ மேலுன்னு புரிஞ்சுக்கோங்க.
ஏய் கிழவி, அவசரப்பட்டுட்டே. குமரி பெண்ணுங்கிறது இந்த குமரி மாவட்டத்து பெண்ணுன்னு உன்னை தாண்டி சொல்ல வந்தேன்.
ஏங்க நீங்க சொன்னீங்கன்னு அந்த பக்கத்து வீட்டு மாமி, அதான் 84 வயசு ஆகுதே, அவங்களுக்கு ஏதோ ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீம் சொன்னீங்களே, எனக்கு தெரியல என்னது PMJAY, அதுல இஷ்டம் இருக்குன்னா எங்க வீட்டுக்காரரு பண்ணி தருவாருன்னு சொன்னேன். அதுக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? அவங்கள பார்க்கறதுக்கு ஏதோ சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, செஞ்சு கொடுக்கறதுல என்ன ஆதாயம்னு கேட்டு போட்டாரு. ஒரே வருத்தமா போச்சு. உங்களுக்கு தேவையா இதெல்லாம்? பேசாம வீட்டுல இருக்கிறத விட்டுப்புட்டு இப்படி தொண்டு பண்றேன் தொண்டு பண்றேன்னா எல்லாரும் ஏதாவது பேசத்தான் செய்வாங்க.
அடியே, இந்த காலத்துல ஒருத்தரும் ஃப்ரீயா எதுவும் செய்ய மாட்டாங்க. ஏதாவது ஆதாயம் பார்க்கறாங்கன்னு அவங்க நினைக்கிறதுல தப்பு இல்லை. நமக்கு தெரியும் அவங்களுக்கு அது பிரயோஜனமா இருக்கும். அவங்களுக்கு கம்ப்யூட்டர் தெரியாது, நாம செஞ்சு கொடுக்குறோம், நமக்கு ஒரு சந்தோஷம். சொல்றவங்க சொல்லிக்கிட்டே போவாங்க, நம்ம கரெக்டா இருந்தா சரிதான். விடு விடு. ஏண்டி, எனக்கு ஒரு அவசர வேலை இருக்குது, காலேஜில் அட்மிஷன் ஃபார்ம் கொடுக்குறாங்க, போய் வாங்கிட்டு வான்னு சொன்னா காசு கொடுத்து 2 அப்ளிகேஷன் வாங்கிட்டு வந்திருக்கேடி, எதுக்குடி?
இல்லைங்க, நாட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா எதுக்கு நாம ரிஸ்க் எடுக்கணும்? நான் சும்மா தானே வீட்டுல இருக்கேன், நானும் அவளுக்கு கூட சேர்ந்து படிக்கலான்னு 2 அப்ளிகேஷனா வாங்கிட்டு வந்து எதுக்கும் சேஃப்டியா இருக்கும் பாருங்க.
ஏண்டி தப்பு பண்ணிட்டியேடி, 2 வாங்கினதுக்கு பதிலா 3 வாங்கியிருந்தா நானும் வீட்டுல சும்மா தானே இருக்கேன், ரொம்ப சேஃப்டியா இருந்திருக்குமே.
ஏங்க நான் ஒன்று சொல்லுவேன், நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது.
சரி சரி சொல்லு.
கிரிக்கெட்ல நல்லா விளையாண்டவங்க ரிட்டையர்ட் ஆகி கமெண்டேட்டரா இருக்காங்க. கேட்ரிங் நல்லா படித்தவங்க இப்போ டிவி ஷோ அது இதுன்னு அசத்துறாங்க.
சினிமால பின்னணி பாடினவங்க இப்போ டிவியில ஜட்ஜா வந்து அசத்துறாங்க. நானும் பார்க்குறேன். ரிட்டையர்ட் ஆன நாள்ல இருந்து இந்த சோஃபால உட்காந்து மொபைலை பார்க்கணும். நீங்களும் ஏதாவது செய்யலாம்ல?
அடியே, நான் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னால என்னவா இருந்தேன்? சொல்லு.
அட்வைசரா இருந்தீங்கோ.
இப்போ அதைத்தானடி நான் ரிட்டையர் ஆன பிறகு எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்றேன். நான் சும்மா இருக்கலடி, அதே தொழிலை தான் இப்பவும் செய்கிறேன்.
கடவுளே, ரிட்டையர்ட் ஆன பிறகு எதை செய்யப்படாதோ அதையே தொழிலா வச்சிருக்கேளே, பரிதாபந்தே.
பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா, என்னென்று நான் சொல்ல வேண்டுமா?
உன் பார்வை போலே என் பார்வை இல்லை, நான் கண்ட காட்சி நீ காணவில்லை.
அதாண்டி நீ அந்த பொண்ணு போட்டிருக்கிற வைர நெக்லஸையும் வைர மூக்குத்தியும் நீ முறைச்சி பார்த்துக்கிட்டு இருந்த உடனே நான் நினைச்சேன், நாம் ஒரு காலத்தில் உனக்கு வைர மூக்குத்தியும் வைர நெக்லஸும் வாங்கி தாரேன்னு தெரியாம சொன்னனே, அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த பொண்ணையே முறைச்சி போட்டிருக்கே, அதான் சொன்னேன் பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லைன்னு.